ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு வீட்டில் ஐஸ்வர்யம் தரக்கூடிய பலன் என்னென்ன? வீடுன்னாலே சகல ஐஸ்வர்யங்களும் இருக்கும், இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்ப்பு ஜாஸ்தி. அதில் முக்கியமாக கார்த்தால எழுந்து வீடு வாசல் அலம்புறதுலேருந்து ஆரம்பம். கார்த்தால எழுந்த உடனே ஃபஸ்ட்டு மொத வேலை என்ன பண்ணுவோம்? சுவாமியை பார்ப்போம், நிலத்தை பார்ப்போம், சுவாமி படத்தை பார்ப்போம். இதெல்லாம் கண்ணில் ஒத்தி நொட்டு உள்ளங்கையை பார்ப்போம். அதுக்கப்புறம் நேராக உங்களோட காலை கடன் ஃபஸ்ட்டு பல் தேய்க்கிறது அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாசல் தெளிக்க தான் போவோம். வாசல் தெளிச்சுட்டு வந்த உடனே ஒரு கோலம், அது அரிசி மாவு கொஞ்சம் கல் மாவு சேர்த்து போடுவோம். அதை முடிச்சுட்டு நேராக படத்துக்கு விளக்கு ஏற்றுவோம். அந்த விளக்கு ஏற்றுறதுல நல்ல வாசனை தரக்கூடியதாக இருக்கணும். அது என்ன மாதிரி திரி வந்து வாழைத்தண்டு, அப்புறம் தாமரைப்பூ இதுலேருந்து நூல் திரி எடுத்து பயன்படுத்துறது வழக்கம். அது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். முக்கியமான விஷயம் பாவு நூல்னு கேட்பா. அது மெல்லிசா அழகாக இருக்கும். அதில் ஒத்த படையில் திரிய போட்டு ஏற்றுவா. 1 3 5 7. 1 வந்து எரியாது சரியா, அதனால 5 7 9 அந்த மாதிரி திரி. எப்பவுமே ஒத்தப்படைக்கு ஒரு விசேஷம் உண்டு. அதே போல் கிழமைகளில் 7 மந்திரம் ஏதானு நம்ம காணிக்கை எடுத்து வைக்கணும் சுவாமிக்கு. அதே போல் யாருக்கான திருமணத்துக்கு வைபவத்துக்கு பணம் வச்சு கொடுக்குறோம்னா ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து சேர்த்து வைப்போம். 50ன்னா 51 வைப்போம், 100ன்னா 101 வைப்போம். அந்த மாதிரி இந்த பழக்கம். அந்த பச்சை கற்பூரத்தை அந்த திரியில திரிச்சு விட்டு நல்லா தூளாக்கி அதில் விளக்கு ஏற்றினா ரொம்ப வீடு முழுக்க ஒரே பக்தி மனமாக இருக்கும். பக்தி மனம் இருந்ததுனாலே மூக்குக்கும் மனசுக்கும் இதமாக இருந்ததுனாலே ஆட்டோமேட்டிக்காக மனசு பக்திக்கு போயிடும். அப்புறமா வீட்டில் வந்து கல் உப்பு ஒரு பர்டிகுலர் ஹோரையில், சுக்கிர ஹோரையில் பார்த்து செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி கிழமைகளில் வாங்குறது ரொம்ப நல்லது. வீட்டில் எப்பவுமே இந்த 3 சாமானியும் கடனாகவே வாங்கக்கூடாது. என்னென்ன? பச்சரிசி, உப்பு, பால், தயிர், இந்த மாதிரி விரலி மஞ்சள் இதெல்லாம் வாங்கவே கூடாது, கடனாகவே வாங்கக்கூடாது. அது எப்பவுமே நமக்கு ரிசர்வில் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு பாக்கெட் ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வேற எங்கேயான ஸ்டோரேஜ் பாக்கெட்லையான எடுக்க எடுக்க குறைய குறைய அதை ஸ்டோர் பண்ணிகிட்டே வரணும். இது அடுத்தது ஏலக்காய் மாலை மகாலட்சுமி சுவாமி ரூம்ல மகாலட்சுமி தாயாருக்கு நீ ஏலக்காய் மாலை போடலாம். அதே மாதிரி கிராம்பு மாலை போடலாம். இதெல்லாம் ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கான வழிமுறை. அதே மாதிரி சாயங்காலம் ஆச்சுன்னா விளக்கை ஏற்றி, அந்த பிரதோஷ நேரத்தில் விளக்கை ஏற்றி ரெண்டு ரெண்டு நிமிஷம் சிவ ராமா அந்த நாமாவை சொல்லி நமஸ்காரம் பண்ணணும். நீ எந்த பூஜை பண்றியோ என்ன நமஸ்காரம் பண்றியோ தினம் இந்த மந்திரத்தை சொல்லணும். அதே போல துளசி மாடம் வீட்டில் இருக்கிறத பார்த்துக்கணும். நேர்கோடு வாசல்லேருந்து கொல்லை வரைக்கும் ஒரே நேர்கோடா, நில வாசல்லேருந்து கொல்லை வாசல் வரைக்கும் ஒரே மாதிரி ஓப்பனாக இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, அது உள்பக்க சுவரில் மகாலட்சுமியோட ஃபோட்டோவை எடுத்து வச்சு அதுக்கு பின்னாடி ஏதான ஒரு காசு 5 ரூபாயோ 10 ரூபாயோ அந்த படத்துக்கு பின்னாடி வச்சுட்டேன்னா அதுவும் ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான். இது எல்லாமே உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா உயர்றத நீங்களே அனுபவிக்கலாம், பார்க்கலாம். நீங்க 4 பேருக்கு சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க, இந்தந்த மாதிரி செஞ்சா இந்தந்த மாதிரி மகாலட்சுமி இஷ்டப்பட்டு அங்கேயே வாசம் இருப்பா. அதே போல குளிக்கறச்சே வீடு கிளீன் பண்ணும்போது அந்த மாதிரி செய்கை செய்யும் போது நல்லா ஒரு கப்பு கல் உப்பை எடுத்து அந்த தண்ணியில நினைச்சிண்டு அந்த வீடை சுத்தம் பண்றதோ கிளீன் பண்றதோ எதுவாக இருந்தாலும் நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் போயிடும். அது ஒரு கிருமி நாசினியும் கூட உப்பு இல்லையா, இதனால இது பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்தான். அதே மாதிரி வாசலை திறந்த உடனே தொடப்பக்கட்டை, செருப்பு இதெல்லாம் இல்லாத பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற நவீன வீடுகளில் அப்பார்ட்மெண்ட்டில் தீப்பெட்டி மாதிரி தான் இருக்கும் எல்லாம். 5க்கு 5, 8க்கு 8, 6க்கு 6 இந்த மாதிரி ரூம்ஸ் தான் இருக்கும். அந்த சின்ன ரூம்ஸை நாம் எப்படி பரிமளிக்க வச்சுக்கிறோம், அதில் எப்படி நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமான அம்சம். அதே மாதிரி வீட்டை ஃபினைல் போட்டு துடைக்கும் போதே நீங்கள் கொஞ்சம் மஞ்சப்பொடி அதில் கலந்து நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா அது ஒரு கிருமி நாசினியாச்சு. அதே மாதிரி வேற யாரான வரா குழந்தைகள் இருக்கு உங்க வீட்டில், திருஷ்டி படும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் கரைஞ்ச தண்ணி குழந்தை இருக்கிற தூளிக்கடியிலையோ தொட்டில் கடியிலையோ இதை வச்சுட்டிங்கன்னா வரவாளுக்கு திருஷ்டி ஆகாது. அதுல கொஞ்சம் மூணாவதுன்னு சொல்லுவோம் சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பையும் அந்த தண்ணியில கரைச்சி வச்சுட்டேன்னா அவளுடைய எண்ணம் எதுவா இருந்தாலும் அதுல பார்வைப்பட்டு திருஷ்டி இருந்ததுன்னா அது போயிடும். முக்கியமா கருப்பு கயிறு, குழந்தைகள் கையில கருப்பு கயிறு, கருப்பு மை, அதனாலதான் இதெல்லாம் இட்டு வைக்கிறது. இதுவும் ஒரு அடிஷ்னல். இதை செஞ்சுட்டோம்னா நாம எப்பேற்பட்ட கண் திருஷ்டியா இருந்தாலும், பொறாம, இந்த தீய எண்ணங்கள் எதுவா இருந்தாலும் வீட்டுல எல்லாருக்குமே இது உதவும். சின்னவாதான் குழந்தைகளுக்கு தான் அந்த கருப்பு கயிறெல்லாம் கட்டணுங்கிறது இல்லை. எல்லாருமே இப்போ அநேகமா கையில ஏதான ஒரு ராசி அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருங்காலி மாலை மாதிரி போட்டுட்டு திரியிறோம் இல்லையா? இப்போ அந்த மாதிரி இல்லாம அந்த கருப்பு கயிறு நம்ம குலதெய்வத்தை கூட அதுல சுத்தின்ட்டோம்னா உங்க குலதெய்வமும் எப்போதும் உங்க கூடவே இருக்கும், இஷ்ட தெய்வமும் வச்சுக்கலாம். இதெல்லாம் அவாவா எதா சௌகரியம். அதை ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அங்க இங்க எல்லாரும் சொல்ல கேள்வியில நீங்க இந்த பதிவு எல்லாத்தையும் நீங்க கேட்டு செஞ்சாலே உங்களோட வாழ்க்கை சகலவித ஐஸ்வர்யத்தோட எப்போதுமே நன்னா இருக்கும். இது வீட்டுல இருக்கிற குடும்ப தலைவி தான் எல்லாத்தையும் பண்ணணுங்கிறது இல்லை. அவ வேலைக்கு போயிருந்தா பெட்டர் ஹாஃப் கூட கொஞ்சம் கூட சேர்ந்து மார்னிங் ஹவர்ஸ்ல ஒரு 5 நிமிஷம் இதை ஹெல்ப் பண்ணா அவளுக்கும் சந்தோஷமா இருக்கும். குடும்பம் இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகும். சிரிச்சுட்டே ஹாப்பியா அன்னைக்கு பொழுது நல்லபடியா போகும் நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வீட்டை விட்டு கிளம்பலாம். நாராயணா இல்லைன்னா ராமா, ராமா இல்லைன்னா சிவா, யார் யாருக்கு எந்த நாமா பிடிக்குமோ அந்த நாமாவை சொல்லிட்டு ஒரு ஒரு காரியமும். அதே போல குலதெய்வ படம், இஷ்ட தெய்வ படம் எப்போதும் பேக்கெட்ல, ஹேண்ட்பேக்ல, ப்ரீஃப் கேஸில் எதுவாக இருந்தாலும் இது நமக்கு அடிஷ்னல் ரக்ஷ. எந்த துன்பத்துல இருந்தும் நமக்கு இடையூறு வந்தாலும் அதுல இருந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு ஏதுவா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நாம செஞ்சு அதுல சதற விடாம நாம செஞ்சோம்னாலே நமக்கு எல்லா வித இஷ்டங்களும் நமக்கு நிறைவேறும். அதுல சந்தேகமே கிடையாது. இந்த பதிவும் நீங்க எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.